எங்கய்யா என் வேலை, 2 கோடி வேலை தரேன்னு சொன்னிய ஆண்டுக்கு அப்படின்னு கேட்டா நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்றாங்க, ரோட்ல பக்கோடா வித்து பொழைச்சிக்கோங்க, உங்களுக்கு அரசாங்கம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோட்ல பக்கோடா வித்து பொழைக்கிறது ஒன்றும் கேவலமான வேலை இல்லை. ஆனா நாங்க படிச்ச படிப்புக்கும் நாங்க பாக்குற உண்டான சமுதாயத்துக்கும் உண்டான வேலைகள் எங்களுக்கு கிடைக்கல. வேலை இருக்கு, ஆனா வேலைக்கு ஏத்த ஊதியம் தரீங்களான்னு கேட்டா கிடையாது. ஒரு மனிதன் சராசரியா 8 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றான். ஆனா இங்க 12 மணி நேரமும் ஒரு மனுஷன் தீராத உழைச்சு கொண்டே இருக்கிறான். எங்க வேலை எங்கன்னு தெரியல, வேலை கொடுத்தா வேலைக்கு ஏத்த சம்பளமும் கொடுக்கறது இல்ல. விவசாயிகளுக்கு வந்து டிராக்டரை வந்து லோன் கொடுப்பாங்க. அந்த லோன் வந்து பாத்தீங்கன்னா வட்டி எவ்வளவு பாத்தீங்கன்னா 12%, அதாவது 12% வட்டியில வந்து லோன் கொடுப்பாங்க. இதுவே பென்ஸ் BMWன்னு சொல்லிட்டு உயர்தர கார்கள்லாம் இருக்கும், ரொம்ப வசதியான பணக்காரர்கள் யூஸ் பண்ற கார்கள். அந்த காருக்கு வட்டியோட விகிதம் எவ்வளவு பாத்தீங்கன்னா வெறும் 6% வட்டி. நம்ம நாட்டுக்கு விவசாயம் பண்ணி உழைச்சு போடுற விவசாயியோட டிராக்டருக்கு 12% வட்டி கொடுக்கறவங்க, அதாவது பெரிய பெரிய பணக்காரங்க யூஸ் பண்ற காருக்கு வெறும் 6% மட்டுமே வட்டி கொடுக்கறாங்க. மதுரையில ஒரு இளம் வயது மாணவன் வந்து படிக்கிறதுக்காக லோன் வாங்கியிருந்தான். அந்த லோன் அவனால கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்து அவன் அப்பாவோடைய டிராக்டர், விவசாயம் பண்ண வச்சிருந்த டிராக்டரை அந்த பேங்க் ஊழியர்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க. இதை தாங்காம அந்த பையன் தூக்கு போட்டு இறந்து போறான். அதாவது ஒரு விவசாயி வாங்கின கடனை தள்ளுபடி செஞ்சு படிப்புக்காக வாங்கின கடனை தள்ளுபடி செய்ய முடியல. ஆனா கோடி கணக்குல ஊழல் செஞ்சு இருக்கவங்களுடைய வார கடனை பிரதமர் மோடி அவர்கள் தள்ளுபடி செய்யறாங்க. அண்ணாமலை சொல்றாரு பாத்தீங்கன்னா 3 மாசத்துல வந்து மதுக்கடைகள்லாம் ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அவர் ஆட்சிக்கு வரட்டும், அவர் பொறுப்பேற்கட்டும், பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த 3 மாசத்துக்குள்ள அவர் அந்த மதுக்கடைகளை ஒழிக்கிறாரான்னு பார்ப்போம்.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவே வெளியேறு, இதுதான் இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு. இந்த நிகழ்ச்சி எதுக்காக முன்னெடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலையின்மை காரணமாகவும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் ஊழலை கண்டித்தும் தான் இந்த நிகழ்ச்சி வந்து துவங்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி மக்களை சந்திக்கிற இயக்கம் தான் இது. இதன் முன்னோடியாக 25, அதாவது நேற்றைய தினம் தோழர் RNK, சுதந்திர போராட்ட வீரர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தோழர் RNK அவர்கள் வட சென்னையில துவங்கி வைத்தார். அதை அடுத்து தென் சென்னையில் டி நகர் பகுதியில் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தோழர் முஜிபுர் மற்றும் தோழர் வித்யா அவர்கள் வந்து தலைமையேற்றாங்க. டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஜே கருணாநிதி அவர்கள் துவக்கி வைத்தார்.
அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாநில செயலாளர் க. பாரதி அவர்கள் சிறப்புரையாற்றினார். மற்றும் தென்சென்னை மாவட்டத்தின் செயலாளர் தோழர் SK Siva அவர்கள் சிறப்புரையாற்றினார். அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன கூறுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. இன்ன வரைக்குமே சரி, கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம இருக்காங்க. அவர் சொன்ன ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு கொடுத்திருந்தா இந்த 10 ஆண்டுல கிட்டத்தட்ட 20 கோடி மக்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். எங்கயா என் வேலை, 2 கோடி வேலை தரேன்னு சொன்னிய ஆண்டுக்கு அப்படின்னு கேட்டா நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்றாங்க, ரோட்ல பக்கோடா வித்து பொழைச்சிக்கோங்க, உங்களுக்கு அரசாங்கம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோட்ல பக்கோடா வித்து பொழைக்கிறது ஒன்றும் கேவலமான வேலை இல்லை. ஆனா நாங்க படிச்ச படிப்புக்கும் நாங்க பாக்குற உண்டான சமுதாயத்துக்கும் உண்டான வேலைகள் எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு உயர்த்திய ஊதியம் எங்களுக்கு கிடைக்கல. வேலை இருக்கு, ஆனா வேலைக்கு ஏத்த ஊதியம் தரீங்களான்னு கேட்டா கிடையாது. எங்க வேலையை சுரண்டுறாங்களே தவிர அதுக்கான வேலைக்கான ஊதியம் கிடைக்கல. ஒரு மனிதன் சராசரியா 8 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றான். ஆனா இங்க 12 மணி நேரமும் ஒரு மனுஷன் தீராத உழைச்சு கொண்டே இருக்கிறான். எங்க வேலை எங்கன்னு தெரியல, வேலை கொடுத்தா வேலைக்கேற்ற சம்பளமும் கொடுக்கறது இல்ல. விவசாயிகளுக்கு வந்து டிராக்டரை வந்து லோன் கொடுப்பாங்க. அந்த லோன் வந்து பாத்தீங்கன்னா வட்டி எவ்வளோ பார்த்தீங்கன்னா 12%, அதாவது 12% வட்டியில வந்து லோன் கொடுப்பாங்க. இதுவே பென்ஸு பிஎம்டபிள்யூன்னு சொல்லிட்டு உயர்தர கார்கள்லாம் இருக்கும், ரொம்ப வசதியான பணக்காரர்கள் யூஸ் பண்ற கார்கள். அந்த காருக்கு வட்டியோட விகிதம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 6% வட்டி. நம்ம நாட்டுக்கு விவசாயம் பண்ணி உழைச்சி போடுற விவசாயியோட டிராக்டருக்கு 12% வட்டி கொடுக்குறவங்க, நம்ம அதாவது பெரிய பெரிய பணக்காரங்க யூஸ் பண்ற காருக்கு வெறும் 6% மட்டுமே வட்டி கொடுக்குறாங்க. மதுரையில் ஒரு இளம் வயது மாணவன் வந்து படிக்கிறதுக்காக லோன் வாங்கியிருந்தான். அந்த லோன் அவனால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு வந்து அவன் அப்பாவோடைய டிராக்டர், விவசாயம் பண்ண வச்சிருந்த டிராக்டரை அந்த பேங்க் ஊழியர்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க. இதை தாங்காம அந்த பையன் தூக்கு போட்டு இறந்து போறான். அதாவது ஒரு விவசாயி வாங்கின கடனை தள்ளுபடி செஞ்சு படிப்புக்காக வாங்கின கடனை தள்ளுபடி செய்ய முடியல. ஆனா கோடி கணக்குல ஊழல் செஞ்சு இருக்கவங்களுடைய வார கடனை பிரதமர் மோடி அவர்கள் தள்ளுபடி செய்யறாங்க. இதெல்லாம் கண்டிச்சு இந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது. தொடர்ந்து 10 நாட்கள் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்கிறது. அதாவது பிப்ரவரி 25ல இருந்து மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க 1 கோடி மக்களை சந்தித்து அவங்களுக்கு இந்த இயக்கத்தை பத்தியோ அடுத்த கட்ட வர எலெக்ஷனை பத்தியும் பேசுறது தான் இந்த இயக்கத்தோடைய ஒரு வேலையா இருக்கு. இது 1 கோடி மக்கள் சந்திப்பு இயக்கம். அதாவது தமிழ்நாடு முழுக்க மக்களை நேரடியா வீடு வீடா வீதி வீதியா சென்று அவங்க கையில இந்த நோட்டீஸை கொடுத்து பாஜக ஆட்சி என்னென்ன ஊழல் செஞ்சிருக்காங்க, எதனால இதெல்லாம் செய்யறாங்க, அடுத்து வர எலெக்ஷனுக்கு அவங்க எப்படி வந்து தயாராகணும் அப்படின்றதுக்கான விழிப்புணர்வு தான் இந்த 1 கோடி மக்கள் சந்திப்பு இயக்கம்.
விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க, அவங்க மேல குண்டு வீசுது, இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
விவசாயிகள் உள்ள வந்துட்டாங்கன்னா, டெல்லிக்குள்ள வந்துட்டாங்கன்னா பிரதமர் மோடியால ஆட்சி செய்ய முடியாது, பிரதமர் மோடியால உள்ள இருக்க முடியாது. அதாவது இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா, காலையில சாப்பிட்றாங்க, மத்தியானம் சாப்பிட்றாங்க, நைட்டு சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் சாப்பாடு எங்கேருந்து வருது? நம்ம விவசாயி சேத்துல இறங்கி வேலை செஞ்சு பயிரிட்டு உழைச்சா மட்டும்தான் அவரால் அங்க உட்காந்து சாப்பிட முடியும். அப்போ நீ விவசாயிகளுக்கே நீ உங்களால வந்து கடனை ரத்து செய்ய முடியல, அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியலன்னு சொல்லிட்டு அவங்க இறங்கி போராடுறாங்க. அந்த போராட்ட காது கொடுத்து கேட்க முடியாம அந்த போராட்டத்துக்கு வரக்கூடிய விவசாயிகள் மேல கண்ணீர் புகை போடுறது, வர வழிகளை தடை செய்யறது, இது மாதிரி நிறைய கொச்சையான செயல்கள் வந்து அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த விவசாயிகளோட கோரிக்கையை பிரதமர் மோடி அவர்கள் காது கொடுத்து கேட்கணும், அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா மதுபானத்தை ஒழிச்சிருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணே மாசத்துல ஒழிச்சிருவோம், கல்லை தான் கொண்டு வருவோம் அப்படின்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
புரியல.
கல்லு குடிக்கிற கல்லை தான் கொண்டு வருவோம், நாங்க சுத்தமான கல்லை தான் கொண்டு வருவோம், மதுபானத்தை ஃபுல்லா ஒழிச்சிருவோம் அப்படின்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போன்னு இல்லை, இதுக்கு முன்னாடியில இருந்தே ஆட்சிக்கு வரக்கூடிய எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் மது கடைகளை ஒழிக்கிறது, மது கடைகளை ஒழிக்கிறது. இது ஒரு விஷயம் தான். மது கடை ஒழிப்புக்காக கிட்டத்தட்ட பல லட்ச போராட்டங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே சரி பல லட்ச போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆனா இன்ன வரைக்குமே மது கடைகள் வந்து அடைக்கப்படுறது கிடையாது. அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடிகள் வருமானம் வரக்கூடிய ஒரு வியாபாரம் ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மது கடைகள் இருந்து தான் மட்டுமே கிடைக்குது. அதனால அண்ணாமலை சொல்றாரு பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல வந்து மது கடைகள்லாம் ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அவர் ஆட்சிக்கு வரட்டும், அவர் பொறுப்பேற்கட்டும், பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த 3 மாசத்துக்குள்ள அவர் அந்த மது கடைகளை ஒழிக்கிறாரான்னு பார்ப்போம். இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மக்கள் சந்திப்பு இயக்கம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அந்த மோடி அரசாங்க ஆட்சி எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துக்கு அடுத்த வர எலெக்ஷனுக்கு அவர் எப்படி என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்காரு, இந்த போராட்டம் எதுக்கு, இந்த மக்கள் சந்திப்பு இயக்கம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வேலையின்மை காரணத்துக்காக. அதாவது மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு தரதா சொல்லியிருந்தாரு. ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் தரதா சொல்லியிருந்தாரு. அவர் ஆட்சிக்கு வந்து இதோட 10 வருடங்களா இருக்கு. இந்த 10 வருடத்துல கிட்டத்தட்ட 20 கோடி வேலை வாய்ப்புகள் மோடி அவர்களோட ஆட்சியில தந்திருக்க வேணும். ஆனா இது வரைக்குமே வேலை வாய்ப்புன்றது ரொம்பவே குறைவாக தான் மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, எங்கடா என்னோட வேலை அப்படின்னு சொல்லி கேட்டா வேலைலாம் இல்ல, ரோட்டை பகோடா வித்து பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நான் ஓட்டு போட்டு உன்னை ஆட்சிக்கு கொண்டு வந்தா எதுக்காக? மக்களோட நன்மைக்காகவும் மக்களுக்காகவும் நீங்க ஆட்சி செய்யணுன்றதுக்காகவும் தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா அந்த மக்களுக்கே ஊழலையும் வேலையின்மையும் விலைவாசி உயர்வையுமே வந்து இந்த மோடி அரசாங்கம் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கடந்த வருடம் 2014 எல்லாருக்குமே தெரியும், பெண்கள் மட்டும் இல்ல வீட்டுல இருக்க ஆண்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற எரிவாயுவோட விலை வந்து வெறும் 54 ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வந்து 1000 ரூபாய் கிட்ட வந்து கேஸோட விலை வந்து விலைவாசி வந்து உயர்ந்திருக்கு. பொருளாதாரத்துல இந்தியா வந்து முன்னேறிட்டு இருக்கு, இந்தியா வந்து உயர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொருளாதாரத்துல இந்தியா உயரல, பொருளாதாரத்துல மக்கள் உயர்ந்து போல. பொருளாதாரத்தை காமிச்சு அதானியும் அம்பானியும் மட்டும்தான் உயர்ந்துட்டு இருக்காங்களே தவிர மக்கள் எல்லாமே வறுமைக்கு கீழே தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களோட சொத்து மதிப்புகளுமே மட்டும்தான் உயர்ந்துட்டு இருக்க தவிர மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னுமே கீழ் நோக்கி கொண்டுதான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டிச்சுதான் இன்றைக்கான மக்கள் சந்திப்பு போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்ட அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் கொடுத்திருக்கேன். அடுத்ததாக தோழர் முஜிபுர் மாநில குழு உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுவார்.